ஒரு கஸ்டமர் உங்ககிட்ட இருந்து ஒரு ப்ராடக்டை வாங்கலை அப்படின்னா அந்த கஸ்டமரோட பிரெயின் இருக்குல்ல, அந்த பிரெயினை நீங்கள் நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு அந்த சேல்ஸை எடுத்து தட்டி தூக்கிடலாம். அப்போது ஒரு கஸ்டமரோட பிரெயின் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். இதுதான் ஹிப்னாட்டிக் சேல்ஸ். புரியுதா உங்களுக்கு? இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்கன்னா என்ன ப்ராடக்ட்டை உங்கள் கஸ்டமர் கிட்ட விற்கலாம். ஒரு கஸ்டமரோட பிரெயினை நம்ம வந்து மூணாக பிரிச்சு, ஃபஸ்ட்டு என்ன வருது கஸ்டமருக்கு? ஒரு விஷயம் பயம் வருது, ஒரு பயம், ஃபியர் இருக்கும் இந்த பிரெயினில். ஃபியரை போக்கணும்னா என்ன பண்ணணும்? நீங்கள் ட்ரஸ்ட்டு கொடுக்கணும். என்ன மாதிரி ட்ரஸ்ட்டு கொடுக்கணும்? ஃபியர் எதனால வரும்? இப்போ ஃபஸ்ட்டு வர்றது கூட அந்த பர்சன், உங்கள் சேல்ஸ்மேன் போகிறான்ல, அந்த சேல்ஸ்மேன் அழுக்கு சட்டையோடு போகிறான், ட்ரஸ்ட்டு வருமா? ஒன்றும் வேண்டாங்க. நீங்கள் பஸ் ஸ்டாண்டு போகிறீங்க, உங்ககிட்ட ஒரு அழுக்கு சட்டையோட ஒருத்தன் வந்து ரைபன் கிளாஸை கொடுக்குறான். சார் 200 ரூபா தான் இந்த ரைபன் கிளாஸ் சார், நான் என்னோடய ஃப்ரெண்டோட இதுலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன் சார், இது நான் 200 ரூபாய்க்கு உங்களுக்கு தரேன், எனக்கு பஸ்ஸு காசு இல்லை அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? ஏன் நம்ப மாட்டீங்க? அது ஒரிஜினலாக கூட இருக்கலாம், ஆனால் நீங்கள் நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. என்னென்னா அந்த பர்சன் மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இல்லை. அப்போ ஃபஸ்ட்டு யார்? பர்சன். நீங்கள் அனுப்பக்கூடிய பர்சன் முதல்ல ட்ரஸ்டபுளாக இருக்காரான்னு பார்க்கணும். அப்படின்னா அவனோட ட்ரெஸ்ஸிங், அவனோட அப்பியரன்ஸ், அவனோட ஆட்டிடியூட், அவனோட டோன், இது எல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அப்போ ஃபஸ்ட்டு விஷயம் உங்களோட கஸ்டமரோட பிரெயினில் இருக்க ஃபியரை போக்கணும் அப்படின்னா உங்களோட சேல்ஸ் பீப்புளோட அப்பியரன்ஸ் ரொம்ப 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 முக்கியம். அப்போ அதுக்கு முக்கியம் பர்சன், நீங்கள் அனுப்பக்கூடிய சேல்ஸ் பர்சன். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன? கம்பெனி. உங்கள் கம்பெனி ட்ரஸ்டபுளான கம்பெனியா அது பார்ப்பாங்கல்ல, நீங்கள் எந்த மாதிரி ட்ரஸ்டபுள் கம்பெனிலேருந்து வர்றீங்க அப்படின்னு. ஒரு பிராண்ட், அது யாரோட பொறுப்பு? அஸ் எ ஓனர் நம்மளோட பொறுப்பு, நம்மளோட பிராண்டை கிரியேட் பண்ணுறது, அந்த ட்ரஸ்ட்டை கிரியேட் பண்ணுறது. கம்பெனிக்கு ட்ரஸ்ட்டை நீங்கள் கிரியேட் பண்ணணும். மூணாவது என்னது? ப்ராடக்ட். அந்த ப்ராடக்ட்டுக்கு மேலே இருக்கிற ட்ரஸ்ட். அப்போ பர்சன், கம்பெனி, ப்ராடக்ட். ஒரு கஸ்டமர் ஒரு ப்ராடக்டை வாங்கும்போது அவனுக்கு வரக்கூடிய பயம் என்னன்னா இந்த மூணு தான். அந்த பர்சன் மேலே இருக்க நம்பிக்கை, அந்த கம்பெனி மேலே இருக்க நம்பிக்கை, அந்த ப்ராடக்ட் மேலே இருக்க நம்பிக்கை. அப்போ ட்ரஸ்ட்டை நீங்கள் முதல்ல கிளியர் பண்ணால் மட்டும்தான் கஸ்டமர் அடுத்த ஸ்டேஜுக்கு போவாங்க. அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னா லாஜிக்கல் ஸ்டேஜ். நீங்களே ஒரு ப்ராடக்ட் வாங்கும்போது திங்க் பண்ணி பாருங்க. ஃபஸ்ட்டு அதை கொண்டு வரக்கூடிய பர்சனை பார்ப்போமா, அவன் எப்படி ஆட்டிடியூடோட பேசுகிறான், எப்படி இருக்கிறான், எப்படி பிஹேவ் பண்ணுறான். ரெண்டாவது, இது எந்த மாதிரி கம்பெனிலேருந்து வருது, லோக்கல் கம்பெனியா இல்லை நேஷ்னல் கம்பெனியா இல்லை நல்ல ஸ்டாண்டர்டான கம்பெனியா அப்படின்னு திங்க் பண்ணுறோம். மூணாவது என்ன பண்ணுறோம், அந்த ப்ராடக்ட் எப்படிப்பட்ட ப்ராடக்ட் அப்படிங்கிறத பார்க்குறோமா. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்? லாஜிக்கல் பிரெயின் திங்க் பண்ணுவோம். லாஜிக்கல் பிரெயின் எப்படி திங்க் பண்ணுவோம் அப்படின்னா, நீங்கள் 100 ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த 100 ரூபாய்க்கு வேல்யூ இருக்கா?
அப்படின்னு திங்க் பண்ணும். ஒரு 1000 ரூபா கொடுக்குறீங்க அந்த ப்ராடக்ட்டுக்கு, நீங்கள் ஒரு 1000 ரூபா கொடுக்குறீங்கன்னா அந்த 1000 ரூபாய்க்கு இது ஒர்த்தா அப்படின்னு திங்க் பண்ணும், லாஜிக்கல் பிரெயின். மூணாவது என்ன அப்படின்னா எமோஷ்னல் பிரெயின். அப்போ இந்த மூணு விஷயம் சேர்ந்து தான் ஒரு கஸ்டமரை பை பண்ண வைக்குது. அப்போ கஸ்டமரோட பிரெயினை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அப்போ இப்படி தான் சைக்காலஜிக்கலாக ஒரு சேல்ஸ் நடக்கும். ஒரு பிஸ்னஸோட சேல்ஸோட பையரோட பிரெயினை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்களோட ஆர்கனைசேஷனில் நல்ல க்ரோத்தும் நல்ல ப்ராஃபிட்டும் நல்ல சேல்ஸும் நடக்கும்.